எடுத்து வாசிக்கலாம். ரூத் 1ஆம் அதிகாரம் 14வது வசனத்தை எடுத்து வாசிக்கலாம். அப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா, அவர் நம்முடைய தேவன், நாம் யாரு? அவர் மேய்ச்சலின் ஜனங்கள். அல்லேலூயா. அப்ப அவரை விடாமல் பற்றிக் கொள்ளுங்கள். பாருங்க, இங்க லோத்து செய்த தவறை ரூத் செய்யல. அல்ல, ரூத் அவரை விடாமல் பற்றி கொண்டார். எது? நகோமி ரொம்ப செல்வ சீமாட்டியா இல்ல. அல்லேலூயா. நகோமியே அங்க வாழ முடியாம தான், என் கணவனும் இல்ல, ரெண்டு பிள்ளைகளும் இல்ல, என் சொந்த ஊருக்காச்சும் போட்டுட்டு பிச்சை எடுத்தாவது பிழைத்துக் கொள்வேன் என்று சொல்லிதான் நீங்க எல்லாம் உங்க வீட்டுக்கு போங்கன்னு கம்பல் பண்றான். ரூத்து அவளை விடாமல், அல்லேலூயா, பற்றி கொண்டா. கர்த்தரோடு கூட. என்ன காரணம் தெரியுமா? அவளுக்கு தெரியும், நகோமியின் தேவன் மகா பெரியவர். அல்லேலூயா. நான் கண்ட அளவுல, நான் எல்லா ஜனங்களையும் பார்த்த அளவுல ரொம்ப பர்சனலா ஃபீல் பண்ணது என்னன்னா, இந்த ரூத் அம்மாவை ரொம்ப காலமா நான் தேடின்னு இருக்கேன். அல்லேலூயா. என் கண்களுக்கு புலப்படவே இல்லை. அல்லேலூயா. ஒருவேளை நீங்க எங்கேயாச்சும் கண்டுபிடிச்சீங்கன்னா எனக்கு சொல்லுங்க, நான் வந்து பாக்குறேன். இந்த காரியங்களை நீங்க கவனிங்க. என்ன இந்த அம்மா ஒண்ணும், அதாவது நல்ல செல்வமா கையில நிறைய பணம் வச்சிருந்தா கூட ஏதோ பின்பற்றுனா ஒரு லாஜிக் இருக்குது. இது நீங்க பாத்தீங்களா, இஸ்ரவேல் தேசத்துக்கு போகும்போது எதுக்கு அனுப்புறாங்க? கோதுமையை பொறுக்கு, தானியங்களை பொறுக்கும்படி. அல்லேலூயா. பொறுக்கி சாப்பிடுற வாழ்க்கை. அல்லேலூயா. யாருக்கு? நகோமிக்கு பொறுக்கி சாப்பிடுற வேலை. இந்த அம்மாவை என்ன இந்த அம்மா, அல்லேலூயா. ரொம்ப ரொம்ப திங்க் பண்ணி பார்க்கிறேன், எப்படி இது போல மனுஷங்க இருப்பாங்களா? அல்லேலூயா. நீ கண் காண பூமியெல்லாம் சுத்தினா கூட கிடைக்க மாட்டேது. அல்லேலூயா. ரூத் போற்றப்படக்கூடியவள். அல்லேலூயா. ரூத்துக்கு என்ன பண்ணலாம்னா கிரேட் சல்யூட் தரலாம். பாருங்க, இந்த அம்மா சொல்லுது, அந்த எவ்வளவு மரியாதையா மாமியார், நீர். அல்லேலூயா. நீர் என்றால் அது ரொம்ப மரியாதையான பதம். ஒரு தேவனை கூப்பிடுவது போல நீர். அல்லேலூயா. நீர் மரணமடையும். அல்லேலூயா. பாருங்க, நீர் மரணமடையும் இடத்துல நானும் மரணம் அடைந்து அங்கேயேதான் அடக்கம் பண்ணப்படுவேன். அல்லேலூயா. போறது மட்டும் மட்டும் பேசாது. அப்ப ஏன் இந்த நகோமி இப்படி பிடித்துக் கொண்டார்கள்? கொஞ்சம் யோசிங்க, கவனிங்க. அல்லேலூயா. நான் உம்மை பின்பற்றாமல் உம்மை விட்டு திரும்பி போவதை குறித்து என்னோட பேச வேண்டாம். அல்லேலூயா. நீ போகும் இடத்திற்கு நானும் வருவேன், நீ தங்கும் இடத்துல நானும் தங்குவேன். உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம், உம்முடைய தேவன் என்னுடைய தேவன். அல்லேலூயா.